ஹைகோர்ட் அட்வொகேட்டு இந்த ரோலில் வந்து அட்வொகேட்டாக இருந்து அட்வொகேட் தொழிலை வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரியும் ஒரு சிலர் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி வந்து ஒரு அட்வொகேட் ஃபீல்டை வந்து பெயிலு இந்த கேஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்கிறாரு. அவர் வந்து உண்மையாலுமே ஒரு சிறந்த நடிகராக இருக்கிறாரு. அதுக்கு நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம். ஆனால் அட்வொகேட் தொழிலை கொச்சைப்படுத்துறதுக்கு அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். இது சம்மந்தமாக இல்லை இல்லை இது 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 இல்லை இல்லை இது நாங்கள் அட்வை அட்வொகேட்டு சார் இருங்க சார், நாங்கள் அட்வொகேட் இருங்க சார், அட்வொகேட் சார் நாங்கள் இருங்க சார், நீங்கள் எடுங்க சார், இல்லை சார், நீங்கள் எடுங்க.
ஏங்க என்னங்க, யாருங்க நீங்க? ஏய், யாரு யார் படம் பார்த்தீங்களா? அட்வொகேட் வேணா எங்க வந்து என்ன படம் எடுத்திருக்கோம், படத்தை பாருங்க. நீங்க யாரு உள்ள விட்டா?
இல்லை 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 நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நாங்கள் வேணாம் இல்லை இல்லை சார், நீங்கள் எடுங்க, நீங்கள் நீங்கள் எடுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்ல, நீங்க எடுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்ல.
நீ வந்து
அட்வொகேட்டா நீங்க அட்வொகேட் ரோலா இருங்க. இல்ல இல்ல, நீங்க அட்வொகேட் ரோலா இருந்து நீங்க அப்படி செய்யக்கூடாதுல்ல. இல்ல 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 சார், நீங்க எடுங்க. இல்ல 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 சார், இது சம்பந்தமா நாங்க லீகலா ஃபைட் பண்றோம், லீகலா நீங்க பண்ணணும், அவ்வளவுதான் கேக்குறோம்.
பண்ணுங்க, தடுக்க முடிஞ்சா தடுங்க.
வேற ஏன் கேக்குறீங்க நீங்க?
இங்க பாருங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் அப்துல் சாத், ஹைகோர்ட் அட்வொகேட்.
ஏய் இல்லடா, நீ மட்டும் பண்ணமா?
நான் வந்து படம் எடுத்திருக்கேன், சென்சார் சென்சார் வாங்கி தான் எடுத்திருக்கேன்.
நீங்க எடுங்க சார். சார், நாங்க சரக்கு படத்தை பத்தி பேசல, சரக்கு படத்தை எடுக்கக்கூடிய சில ரோல்களை பத்தி பேசுறோம்.
உங்களால தடுக்க முடிஞ்சா ஆ என்ன எகென்ஸ்டா இருக்கு?
அது எகென்ஸ்ட் அட்வொகேட். அட்வொகேட் ரோல்ல நீங்க மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி பண்றீங்க, அது தவறு சார், அது தவறு சார்.
ஆ அது என்னவோ அதை காமிச்சிருக்க.
அது நாங்க போறோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா சார், சார் கண்டிப்பா போவோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா போவோம்.
தவறுனா நீ கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுக்கு போ. ஏழு உன்னால தடுக்க முடிஞ்சா தடு, நீ தாராளமா போ, தாராளமா போ.
ஓகே, கண்டிப்பா போவோம். நாளைக்கு நாங்க இது கமிஷன் ஆஃபீஸ்ல பார்ப்போம்.
நீ எங்க எங்க வேணாலும் பாருங்க.
ஓகே, நாங்க பார்ப்போம்.
யார் யார் கூப்பிட்டது உங்களை?
பண்ணுங்க, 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 பண்ணி பண்ணி
ஏய், சம்பவம் பண்ண பாக்குறாங்க, சும்மா இரு. இது யார் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு தெரியும், சும்மா இருங்க, தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க. எவங்க அப்ப ஏழரை கோடி வந்தாலும் இதெல்லாம் தடுக்க முடியாது. நீங்க உங்க வேலையை பாருங்க, போங்க. படம் நல்லா இருக்கா இல்லையா அதை மட்டும் பாருங்க, போங்க, வேலையை பாருங்க.
சூப்பர் சூப்பர் படம் சூப்பர்
ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க.
படம் சூப்பர்.
கத்தாதப்பா, நீங்களும் வாங்கப்பா.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் எடுத்த படம் அந்த படம். ஆமா ஆமா ஆமா, அதான் உண்மை. யாரோ செஞ்ச சதி.
சார், நீங்க எந்த
சார் எந்த channel sir?
A M N T V sir, A M N T V.
நீங்க நம்ம சைடில் யாராவது வீடியோ எடுங்க, நீங்க வீடியோ எடுங்க.
சொல்லுங்கள் சார்.
நம்ம சைடில் சொல்ல யாரும் வீடியோ எடுங்க. நீங்க ஆமாம், மீடியா.
மீடியா தான் சார்.
என்ன கொஸ்டின் கேட்குறீங்க சொல்லுங்க.
என்ன ரீசன் சார்?
சார், இவரே சரக்குங்கிற ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தில் எடுக்கக்கூடிய டைட்டிலுக்கோ இல்லை அவர் நடிக்கக்கூடிய விஷயங்களோ இல்லை, அதில் வந்து அட்வொகேட் தொழிலை பாதிக்கிற மாதிரி ரெண்டு மூணு ரோல் வருது. அது அந்த சரக்கு பாட்டிலுங்கிற ஒரு ஸ்டிக்கர் வந்து அட்வொகேட் லோபோ வருது. அவசியம் இவர் அட்வொகேட்டாக இவர் ஒரு ரோலில் நடிக்கிறாரு. அப்போ அட்வொகேட் ரோலில் நடிக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு அந்த ஒரு சிறந்த கதாபாத்திரத்தை அவர் காட்டணும். அட்வொகேட்டாக அவர் காட்டல. உங்களுக்கு அட்வொகேட் ரோலில் நடிச்சுட்டு அதில் வந்து அந்த அந்த சாராய பாட்டில் வந்து அட்வொகேட் ஸ்டிக்கர் லோபோ இருக்குது. அதை நாங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். அந்த லெக் பேண்ட் இருக்குது, அதில் வந்து அப்ஜெக் அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். அந்த லெக் பேண்டோட ஸ்டிக்கர்ஸ் ஒன்று இருக்குது. எங்களோட அட்வொகேட்டோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்.
சென்சார் போர்டில் எல்லாம் பார்த்து தான் சார் வண்டியை படத்தை ரிலீஸ்.
சார் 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 நான் முதல்ல சொல்லி முடிச்சிடறேன் சார். சார் முதல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன்.
சென்சார் போர்டுல கேட்கணும் சார்.
சார் சார் இது சம்பந்தமா இல்ல இல்ல
யார் கூப்பிட்டா சார்?
படத்தை வந்து
யார் யார் கூப்பிட்டா?
யாரும் கூப்பிடணும் அவசியம் இல்ல சார். எங்களுக்கு இல்ல இல்ல
சார் இது இன்வைட் இன்வைட். இதை யார் கூப்பிட்டாங்களோ, இதை யார் கேட்டாங்களோ அவங்க தான் நீங்க பண்ணணுமே தவிர ஒரு ஒரு மேரேஜ் மண்டபத்துல நீங்க போயிருப்போம் வைங்களா? இது சோசியல் ஐட்டம் இல்ல இல்ல சார். இது மீடியா பிரஸ் ஷோ கூட இல்ல. உங்களை யார் உள்ள விட்டா? உள்ள யார் விட்டா உங்களை? உங்களை உங்களை யார் விட்டா? இன்விடேஷன் இருக்கா? பப்ளிக் ஷோ இல்ல, not for public show இல்ல. பிரச்சனை பண்ண இருக்கா? நீங்க யாரு? பிரஸ் கிளப் கார்டு காமிங்க சார். பிரஸ் கிளப் கார்டு காமிங்க.
ஹைகோர்ட் அட்வொகேட் சார்.
Card காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க சார், கார்டு காமிங்க சார், கார்டு காமிங்க, கார்டு காமிங்க. பிரைவேட் பார்ட்டில உள்ள வருவீங்களா?
எங்களுக்கு அனுமதி இருக்கு.
எங்க எங்க யார் கார்டு காமிங்க சார், கார்டு காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க.
உள்ள போனா உள்ள எங்க வேணாலும் வரலாமா நீங்க?
யார் வேணாலும் உள்ள வரக்கூடாது. யார் வேணாலும் உள்ள வரக்கூடாது. யார் வேணாலும் உள்ள வரக்கூடாது. பிரச்சனை பண்ண மாட்டீங்களா?
யாராவது ஒருத்தர் கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
நான் மீடியாரா?
யாராவது
அட்வொகேட் எங்க வேணா வருவீங்களா? அட்வொகேட் கொம்பான்னு கேட்டேன்.
நீங்க நீங்க
அதான் கேட்பேன். மீடியாரா? மீடியாரா?
மீடியாவை கேட்கல.
நீங்க சொல்லி பாருங்களா பார்க்கலாம்.
நாங்க மீடியாவை
சொல்லி பார்க்கலாம். அட்வொகேட் என்னது?
மிரட்டலாம் இல்ல.
கார்டு, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க,
போலி அட்வொகேட்.
கார்டு காமிங்க, ஐடி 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 கார்டு காமிங்க,
வெயிட் பண்ணுங்க.
ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு சார், இருங்க சார், ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க,
சார், இருங்க, இருங்க. நீங்க மீடியா, நீங்க கேக்குறீங்க, நான் காட்டுறது என்னோட வேலை.
ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க. என்ன இது?
இதை காமிங்கப்பா, கேமரா.
சார்
சார், அப்ப எப்படி
உங்களை யார் மீட் பண்ண
காட்டியாச்சு? கார்டு
கார்டை
கார்டு காமிங்க காட்டியாச்சு. நீங்க எப்படி சார் போலின்னு சொல்லலாம்?
இங்க என்ன வேலை?
நீங்க எப்படி சார்
இல்ல சார், ஹைகோர்ட் கார்டு இல்ல சார், ஹைகோர்ட் கார்டு இல்ல சார், இது.
பார் கவுன்சில்
ஹைகோர்ட் கார்டு இல்ல சார், பார் கவுன்சில் கார்டு இல்ல சார், இல்ல சார், போலி கார்டு சார், இல்ல சார், இல்ல சார், பார் கவுன்சில் கார்டு இது இல்ல சார், இல்ல சார், இது இல்ல சார், இது கார்டு பிசி கிட்ட வாங்க சார், பிசி பிசி கிட்ட வாங்க, பிசி கிட்ட பிசி கார்டு வாங்க.
பார் கவுன்சில் கார்டு
முதல்ல நீங்க வந்து
இல்ல சார், டேட்டே இல்ல சார்.
நான் தமிழ்நாடு பார் கவுன்சில் கார்டு இது. அட்வொகேட் இல்ல என்றோ நம்பர் இருக்கு. என்னோட என்ரோல் நம்பர்
யார் இன்வைட் பண்ணா?
யார் இன்வைட் பண்ணா? யார் இன்வைட் பண்ணா?
என்னோட enrol number three nine zero
sir, நீங்க எப்படி உள்ள வரலாம்?
யார் இன்வைட் பண்ணா? யார் இன்வைட் பண்ணா? யார் இன்வைட் பண்ணா?
யார் இன்வைட் பண்ண எங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களை லோபோல பார்த்து உள்ள வந்தோம்.
அப்படியா இல்ல சார், அப்படி பண்ணக்கூடாது சார். அப்படிலாம் பண்ணக்கூடாது. பெர்மிஷன் இல்லாம
உங்க பார் உங்க பார் கவுன்சில் மெம்பர்ல நாங்க உள்ள வரலாமா?
Legal action, I will face it. யாரு?
நாங்க உள்ள வரலாமா?
சார், நீங்க மீடியா வரலாம்.
பர்மிட்
யாரும் வரக்கூடாது, வரக்கூடாது, பெர்மிஷன் இல்லாம வரக்கூடாது.
இல்ல, இல்ல, இல்ல,
வரக்கூடாது. நீங்க யாரு? நீங்க யாரு சார்?
அது தப்பு சார்.
நீங்க யாரு?
நீங்க முதல்ல இன்வைட் இல்லாம தப்பு முதல்ல.
சரக்கு படத்தை சொல்லுவாங்க. சரக்கு படத்தை நடந்த
எந்த விதத்துல வைக்கல?
கோர்ட்ல சந்திங்க. நீங்க கோர்ட்ல சந்திங்க. அவ்வளவுதான், முடிஞ்சுது. முடிச்சிருங்க, அதான் முடிச்சிருங்க. மீடியா நண்பர்களை முடிச்சிருங்க, முடிச்சிருங்க, முடிச்சிருங்க.
என்ன சொல்றேன்? உங்க படத்துல கெட்டது சொல்ல எனக்கு அவசியம் இல்ல. அட்வொகேட் ரோல்ல இல்ல சார், அட்வொகேட் ரோல்ல அதுல நாங்க உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்த அவசியம் இல்ல.
தம்பி,
நான் என்னோட அட்வொகேட்டா இருந்து நீங்க இந்த ரோல்ல நீங்க பண்றீங்கன்னு நம்ம கேக்குறோம்.
மீடியா பேசுறாங்க உன்னா.
சார், மீடியா பேசுறாங்க. உங்க கார்டு தாங்க சார். சார், உங்க கார்டு தாங்க.
மீடியா பேசுறாங்க விடுங்க.
உங்க கார்டு தாங்க.
இல்ல, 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 என்னோட ஜூனியர்ஸ் கேட்கக்கூடாது. நாங்க கார்டு எல்லா அட்வொகேட்ஸ் நீங்க நாங்க அட்வொகேட் சார், நீங்க அட்வொகேட் இல்ல, நீங்க லீகலா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஃபேஸ் பண்ணுங்க.
கை, கை,
செகண்ட் இயர் படிக்கிறேன்.
யாரு? வேல்ஸ் இன்டர்ன்ஷிப்காக வந்தீங்களா? நீங்க எதுக்கு நீங்க எதுக்கு வந்தீங்க?
சார், அது வந்து அவங்க ப்ராஜெக்ட். என் என் ஜூனியர்.
வேல்ஸ் யூனிவர்சிட்டி கார்டு தாங்க. வேல்ஸ் வேல்ஸ் யூனிவர்சிட்டி கார்டு தாங்க.
இல்லம்மா, இல்லம்மா, என் ஜூனியர், சாரி, சாரி, சாரி. நாங்க உங்க ஐடியா கேட்கிறோம். உங்க ஐடி, உங்க ஐடி கார்டு கேட்கிறோம்.
தமிழ்நாடு திரைப்படத்தை அசிங்கப்படுத்துறீங்க.
இருங்க, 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 நான் காட்டுறேன்.
ஒரு பிரஸ்ஸோல நீங்க முதல்ல நாங்களே உங்க மேல கேஸ் பண்ணோம். ஒரு பிரஸ் இன்வைட் பண்ணாம நீங்க உள்ள வந்து தப்பு.
இன்வைட் பண்ணாம
பிரஸ் கேட்கிறேன் சார்.
உங்களை யாரும் இன்வைட் பண்ணவே இல்லைங்க. நீங்க யாரும் இன்வைட் பண்ணவே இல்லை. உங்களுக்கு யாரும் கேட்டு உள்ள வந்தது முதல்ல? அதுதான் தப்பு முதல்ல.
நான் என்ன சொல்றேன்?
கார்டு இல்லையா?
கார்டு இல்லைன்னா இதுதானே
கார்டு இல்லையா? அதெல்லாம் இல்ல.
எப்படி உள்ள வருவ?
கார்டு தாங்க.
கார்டு உங்களுக்கு காட்ட அவசியம் இல்லை சார்.
ஸ்டூடெண்ட் எப்படி உள்ள வரலாம்?
ஐடி கார்டு, ஐடி கார்டு தாங்க. ஐடி கார்டு, ஐடி கார்டு தாங்க.
காலேஜோட
கார்டு அவசியம் இல்லை சார்.
இவங்க வந்து என்னோட
அவசியம் இல்லை. சாரி, ஐடி கார்டு இல்ல, இருப்பா, இருப்பா, இருப்பா.
உங்களுக்கு பேசுறதுக்கு அவசியம் இருக்குன்னா கார்டு காட்டுங்க.
Card card
நான் தான் பேசுறேன், நான் தான் பேசுறேன். என்ன நீங்க கேட்கணும்? நான் தான் பேசுறேன். நீங்க என்னைய கேளுங்க. நான் கார்டு தரேன்.
அப்ப நீங்க பேசுங்க, அவர் பேசுங்க.
நான் பேசுறேன், இல்ல, என் ஜூனியர், என் ஜூனியர்.
நீங்க நீங்க எப்படி
யாரு இன்வைட் பண்ணாங்க?
நான் இன்வைட் பண்ண அவசியம் இல்லை சார்.
ஜூனியர், நான் கூட
இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ஜூனியரா press meet, I D card press meet.
நான் சொல்றேன்.
இல்ல சார், அங்க போர்டுல இருக்கேன்.
சார், நீங்க பண்ணது எப்படிமா சார்?
பேனர்ல இருக்கு.
சார், நீங்க பண்ணது எப்படி இருக்குது? திறந்த வீட்டுல நாய் நோண்ட மாதிரி தான் இருக்குது.
மீடியா விடு, நீங்க அம்மா பேச விடுங்க.